சிந்து, எதுக்கு சிந்து அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்க? நீ சொல்லியிருந்தேன்னா நான் அங்க வந்திருப்பேன்ல.
யானே நான் இங்கே வரக்கூடாதோ?
ஐயா சிந்து, நான் ஒன்னும் அப்படி சொல்லல. இவ்வளவு தூரம் தனியா வந்திருக்கிய, உனக்கு ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணும்னா நானே அங்க வந்திருப்பேன்னு சொன்னேன்.
ஆமா, இவ்வளவு தூரம் ட்ரெயின்ல தனியா வந்திருக்கே, அதான் யோசிச்சேன். அப்பாவையாவது கூட கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. அப்பா கூட வரேன்னு தான் சொன்னாங்க, நான் தான் வேண்டானே. அங்கேருந்து ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க, காலையில இங்க வந்து இறங்கிட்டேன்.
நீ இங்க வரக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லல, கூப்பிட்டு இருந்தா நாங்க ரெண்டு பேரும் அங்கேயே வந்திருப்போம். எங்களுக்கும் ஆதியை பார்க்கணும் போலே இருந்துச்சு.
இல்லண்ணே, நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேச தான் வந்தேன். அதனால தான் நான் நேரா கிளம்பி வந்துட்டேன். இந்த விஷயத்த நான் நேரில் வந்து பேசினாதான் கரெக்டா இருக்கும். உங்களை அங்கே கூப்பிட்டு வச்சு பேசினா நல்லா இருக்காது. அதனால தான் நான் கிளம்பி வந்தேனே. முக்கியமான விஷயமா? என்ன விஷயம் சிந்து? அது வந்து
சிந்து, நீ இப்பதானே வந்திருக்க, எந்த முக்கியமான விஷயம்னாலும் அப்புறம் பேசிக்கிடலாம். நீ போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா, ஏதாவது சாப்பிடு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்னனாலும் பேசிக்கலாம்.
இல்லண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நைட்ல இருந்தே எதுவும் சாப்பிட்டுருக்கவே மாட்டே. சரி இரு, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன், அதுக்கப்புறம் பேசலாம்.
ஆமா அனிதா, நம்மளும் காலையில இருந்து டீ குடிக்கல, போய் டீ போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. அண்ணி ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசிக்கிட்டேன், அதுக்கப்புறமா நீங்க போங்க.
அப்படி என்ன முக்கியமான விஷயம் சிந்து?
இல்லண்ணே, அது எப்படி சொல்லதுக்குன்னு தான் தெரியல. முன்னாடி நம்ம இந்த விஷயம் பத்தி பேசியிருக்கோம். அதுக்கப்புறமா ஜனனி பண்ண பிரச்சனைனால நம்ம இதை பத்தி மறந்துட்டோம். வேற ஒன்றும் இல்லை, இந்த நந்தினி ஆதி கல்யாண விஷயம் பத்தி உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். ஏங்க, அவ என்ன பேச வந்திருக்கான்னு எனக்கு தெரியுது. ஓடிக்காலி வீட்டில் இருந்தெல்லாம் நான் பொண்ணு எடுக்க முடியாது.
அனிதா, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
பாருங்க, நான் சொல்லிட்டேன், என் பையனுக்கு நான் பொண்ணு பார்ப்பேன், என்னால் அவளையெல்லாம் கிட்டி வைக்க முடியாது. அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கிடுங்க, அவ்வளோதான். என்னண்ணே நான் பேசிட்டே இருக்கேன், நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டேங்க?
இல்ல அது வந்து ஆதிக்கிட்டையும் ஒரு வார்த்தை.
அண்ணே, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு ஒருத்தர் ஒருத்தர். நம்ம வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பேசினதுனால தான் அவங்களுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போச்சு. எனக்கும் இடையில கோவமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஜனனியை கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சது ஆதி தான். அதனால எனக்கு அவன் மேலே கோவம் இருந்துச்சு, அது உண்மைதான். பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், இப்பவும் எனக்கு கோவம் இருக்கு. ஆனால் அதுக்காண்டி ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போச்சு. இப்போ நந்தினிக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. அவளும் ஆதியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு இருக்கா, ஆதியே அப்படிதான் இருக்கா. நானும் யோசிச்சு பார்த்தேன், இவங்க கிட்ட பேசியும் பார்த்தேன். ஒரு பொண்ணு கல்யாணத்தையாவது நல்லா பார்க்கலான்னு நினச்சோம். அதனால தான் அண்ணே நான் யோசிக்காம கிளம்பி வந்துட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசி ஏதாச்சும் ஒரு முடிவெடுத்து எனக்கு சொல்லுங்க அண்ணே. ஏங்க, நான் சொன்னது சொன்னது தான். என் பையனுக்கு அந்த பிள்ளைய நான் கட்டி வைக்க மாட்டேன்.
இங்க பாரு, வாயை மூடிட்டு பேசாம இருந்துரு. ஜனனி அப்படி ஒரு தப்பு பண்ணான்னா அதுக்கு முக்காவாசி காரணம் உன் பையன் தான். அவன் மட்டும் சப்போர்ட் பண்ணாம இருந்திருந்தா அந்த பிள்ளை ஓடி போய் கல்யாணமே பண்ணிட்டு இருந்திருக்காது. இவன் பண்ண தப்புனால என் தங்கச்சியும் குடும்பம் வந்து அசிங்கப்பட்டுச்சு. ஏற்கனவே நம்ம பேசி வச்சதுதான் நந்தினிக்கும் ஆதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு. அதனால நீ வாயை மூடிட்டு பேசாம இருந்துரு. ஆதியும் அன்னைக்கு பேசுனது கேட்டேல, நந்தினியை தவிர அவனும் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். அதனால பேசாம வாயை மூடிட்டு இரு.
இங்க பாருங்க, ஒரு போது நான் அதுக்கு சம்மதிக்க மாட்டேன். ஒரு வேளை நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
நீ எங்கேயாச்சும் போய் தொலை, எனக்கு என் பையன் வாழ்க்கை தான் முக்கியம்.
அப்படியா? சரி, ஆதி வரட்டும். அவன் என் பேச்ச கேட்கறானா உங்க பேச்ச கேட்கறானு பார்க்கலாம்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. நான் நந்தினியை தான் என் பையனுக்கு கெட்டி வைப்பேன்.
நான் கல்யாணத்துக்கு வந்தா தானே?
நீ கல்யாணத்துக்கு வா, வராம போவா. என் பையனுக்கும் அந்த பிள்ளைய தான் பிடிச்சிருக்கு. இன்னும் என் தங்கச்சிக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு விருப்பம் தான், எனக்கும் விருப்பம் தான். நந்தினியும் ஆதியை தான் லவ் பண்ணுதான். அதனால நாங்க பாத்துக்கிட்டோம். ஆனாலும் உன் வீண் பிடிவாத உன்னை எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு பாரு. காசு, பணம், கௌரவம் இதுதான் முக்கியம்னு நினைச்சிட்டு இருக்க. ஒருத்தர் ஒருத்தர் பாசமா இருக்கிறது, அன்பா இருக்கிறது, இதெல்லாம் உனக்கு முக்கியம் கிடையாது.
எல்லாத்துக்கும் என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுங்க. நாளைக்கு அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்து நம்மளும் சேர்ந்து தான் அசிங்கப்பட போறோம். அண்ணே.
ஏன்னா எதுவுமே பேசாம இருக்கீங்க? உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையோ?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா சிந்து. நாங்கள் தான் ஏற்கனவே சொன்னோம்ல, ஆதிக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு. அந்த முடிவில் எங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. நீ உங்க வீட்டுக்கார்ட்ட பேசிட்டல, அவருக்கு ஓகேனா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன், நந்தினி தான் என் வீட்டு மருமகன்னு.
அண்ணி நீங்க எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. அண்ணி என்ன சொல்லுவீங்க?
அனிதா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
நீங்க கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருந்துருங்க. என் பையனுக்கு யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும். அண்ணி நம்ம எல்லாருமே சேர்ந்து தானே முடிவு பண்ணோம் ஆதிக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. இப்போ ஏன் இப்படி பேசுறீங்க? ஆமா, சேர்ந்து தான் முடிவு பண்ணோம், பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் உன் பொண்ணுன்னு எனக்கும் ஆசையா தான் இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு ஓடுகாலி வீட்டுல இருந்தெல்லாம் எனக்கு பொண்ணு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
அனிதா,
அண்ணே அண்ணே என்னண்ணே இது மேல எல்லாம் கை வச்சுக்கிட்டு?
இங்க பாரு, என் பையனுக்கு யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும். இதுக்கப்புறம் ஓடுகாலின்ற வார்த்தை உன் வாயில இருந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன்.
என்ன பண்ணுவீங்க? இப்ப அடிச்ச மாதிரி என்ன அடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ள போறீங்க. அண்ணே சும்மா இருனே.
என் தங்கச்சிக்கு நான் வாக்கு கொடுத்த மாதிரி அவ பொண்ணு தான் இந்த வீட்டுக்கு மருமகா.
அவ மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேன்னா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். அண்ணி என்ன நீங்களும் இப்படி எல்லாம் பேசிட்டு உங்களுக்கு என்ன முடிவோ அதை சொல்லுங்க, அதுக்கப்புறம் மேற்கொண்டு யோசிக்கலாம். என் மனசுல பட்டதை நான் அந்த வீட்டுல வந்து கேட்க வந்தேன், அது ஒரு தப்பா? நீ பேசாம இரு சிந்து.
இதுக்கப்புறம் என் தங்கச்சியை என் தங்கச்சி பிள்ளைங்களை ஏதாவது நீ பேசுனேன்னா அதுக்கப்புறம் நானே கழுத்தை பிடிச்சி உன்னை இந்த வீட்டுல இருந்து வெளியே தள்ளிடுவேன். நானும் ஒவ்வொரு விஷயமும் பொறுமையா போயிட்டே இருக்கேன், நீ உன் பாட்டுக்கு பேசிட்டே இருக்க.
நான் பேசுனதுல என்ன தப்பு? நான் அன்னைக்கே சொன்னேன் வேண்டாம் விட்டுருங்க அப்படின்ட்டு, நீங்க தான் கேட்கவே இல்லை. அண்ணே நீங்க சும்மா இருங்கண்ணே. அண்ணே ஏதோ கோவத்துல பேசிட்டு இருக்காங்க, நீங்களும் போயிட்டு எதையாவது சொல்லி மாதிரி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்காதீங்க. வாங்க நம்ம வெளியே போய் பேசுவோம்.
நீ சும்மா இரு சிந்து. இவளுக்கு கொஞ்ச நாளா திமிரு பிடிச்சி போய் தான் அலையிறா. எதுக்கு எடுத்தாலும் காசு, பணம், கௌரவம், ஸ்டேட்டஸ்ன்னு ஒவ்வொன்றா பேசிட்டு இருக்கா. நீ பிறந்து வளர்ந்த போதுல இருந்தே இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே இப்பதான் வந்துச்சு. நம்ம வந்த வழியை என்னைக்கு மறக்கக்கூடாது அனிதா.
நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, இந்த விஷயத்துல நான் ஒத்துக்கவே முடியாது. இவ பொண்ணு மட்டும் என் வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது, அவ்வளவுதான். அண்ணி உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க அண்ணி, நான் பிள்ளைங்க கிட்ட பேசிக்கிட்டேன், அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க.
சிந்து, இவ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேட்டஸ், கௌரவம், பணம், பதவி இதெல்லாம் பார்த்தா. அதுக்கு முன்னாடி இவங்க வீட்டுல இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வீட்டை விட்டு நான் இவளை வெளியே தள்ளிட்டேன்னா இந்த பணம், காசு, கௌரவம் எதுவுமே அவளுக்கு கிடையாது. ஒரு ஜீரோ தான். இந்த வீடு, வாசல், தோட்டம், காரு எல்லாமே நான் சம்பாரிச்சது. இவளுக்கு இதுல ஒரு துளி கூட உரிமை கிடையாது. இந்த வீட்டுக்கு நான் எடுக்கிறது தான் முடிவு. என் பையனுக்கு உன் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இது நான் உனக்கு கொடுக்குற வாக்கு. இவன் இந்த வீட்டை விட்டு போயிட்டாலும் இந்த கல்யாணம் நடக்கும்ல.
அண்ணே என்னண்ணே இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அண்ணி பாவனே அழுதுட்டே இருக்கு.
அவ அழட்டும், அவளுக்கு அது தேவைதான். பிள்ளைங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு, நம்ம தானே அதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். ஆதி பண்ண தப்புக்கு வேற யாரா இருந்தாலும் அவனை மன்னிக்க மாட்டாங்க. நீ அவனை மன்னிச்சு அவனை உன் மருமகனை ஆக்கிக்கிறதுக்கு அங்கிருந்து இங்க வரைக்கும் நீ வந்திருக்க. ஆனா இங்க நிக்கக்கூடியவளுக்கு அது கொஞ்சமாவது புரியுதா? அவளுக்கு கௌரவம், பணம், பதவி இதெல்லாம் தான் முக்கியமா தெரியுது. இந்த வீட்டுல இருக்கிற ஒரு குண்டுமணி கூட இவளுக்கு சொந்தம் கிடையாது. எல்லாமே நான் சம்பாதிச்சது. அதனால என் பையனுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
சொல்லி காமிச்சிட்டீங்கல்ல இந்த வீட்டுல எனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு.
ஆமா, உனக்கு இந்த வீட்டுல எந்த உரிமையும் கிடையாது. இது மொத்தமா எனக்கும் என் பையனுக்கும் சொந்தம் தான்.
சரி, உரிமை இல்லாத வீட்டுல நான் எதுக்கு இருக்கணும்? நான் கிளம்புறேன்.
போ, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போனா திருப்பி என்னைக்கு இங்க வந்துடாத. இதோட நமக்குள்ள இருக்கிற உறவு, உன் பையனை எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு.
அண்ணே சும்மா இருனே, நான் இங்க வந்ததே பெரிய தப்பாயிடுச்சு.
இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட இவர் இப்படி பேசினதே கிடையாது. என்ன இப்படியெல்லாம் கேட்டுட்டாரு. இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.
போ கிளம்பு. போகிறதுக்கு முன்னாடி உன் அம்மா வீட்ல இருந்து என்ன கொண்டு வந்தியோ அதை மட்டும் எடுத்துட்டு போ. ஒரு சாக்கு பை மட்டும்தான் இருக்கும், அதை மட்டும் தூக்கிட்டு கிளம்பு. நான் வாங்கி தந்தது நகை நட்டுன்னு எதுவுமே இந்த வீட்ல இருந்து நீ கொண்டு போக கூடாது.
என்ன யானை இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அண்ணே பாவண்ணே. அண்ணி அண்ணி நீங்க எங்கேயும் போகாதீங்க, நான் இங்க இருந்து போயிருக்கேன். பிள்ளைங்க கிட்ட நான் பேசினா அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. நான் கிளம்புறேன்.
நீ எதுவும் வருத்தப்படாதம்மா, அவ இப்படிதான் எப்ப பார்த்தாலும் நான் கிளம்புறேன் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டே இருப்பா. ஆனா போக மாட்டான்.
இல்லைண்ணே எனக்கு ஏதோ பயமா இருக்கு. அண்ணி கிளம்பிட்டாங்கன்னா வேற என்ன செய்யுதுக்கு?
அவ போக மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க அம்மா வீட்டுக்கு போனா அவங்க அங்கேருந்து இங்கே அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அங்கெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. இங்க இருந்து அவ கொண்டு போய் தூக்கிட்டு போய் கொடுக்கறது தான் அவங்களே வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவ இங்கிருந்து போயிட்டான்னு வச்சுக்கோயேன், மாதிரி அவங்களுக்கும் சாப்பாடு இல்லாம போயிடும். அதனால கண்டிப்பா போனதோடி அடுத்த பஸ் பிடிச்சி இங்க வந்துருவா.
இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குண்ணே. நான் வந்ததோடு இங்க ஒரு பிரச்சனை வந்துட்டேன்னு எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீ அதெல்லாம் பத்தி எதுவும் கவலைப்படாத சிந்து. நீ போய் ரெடி ஆகு, ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா. நம்ம வெளியே போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு மாதிரி சாயந்தரம் போல நம்ம ஊருக்கு போகலாம்.
இல்லைண்ணே நான் ட்ரெயின்ல போய்க்கிடுவேன்.
வேண்டாம் வேண்டாம், தனியாலாம் ஒன்றும் போக வேண்டாம். எனக்கு ஆதியை பார்த்து கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. அதனால நம்ம நாளைக்கு வேண்டாம், இன்னைக்கு நைட்டே கிளம்புவோம். காரில் கிளம்பிடுவோம். மாதிரி நம்ம கோயம்புத்தூர்ல கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்குல்ல, அதுக்கு நானும் அனிதாவும் வரதா தான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். நல்ல வேளை நீயே வந்துட்ட. போகும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுவோம். அப்படியே ஆதியை பார்த்துட்டு கல்யாணத்துக்கும் போயிட்டு நான் திருப்பி வரேன்.
சரிண்ணே.
சரி போ, உன்னோட பேக்கை அந்த கெஸ்ட் ரூம்ல தான் வச்சிருக்கேன். போய் குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நம்ம வெளியே போய் சாப்பிட்டு வருவோம்.
ஆ சரிண்ணே, நீங்கள் அண்ணிட்ட கொஞ்சம் போய் பேசுங்க.
அவளை நான் சமாளிச்சுக்கிட்டே, நீ போயிட்டு வா.
ஆ சரிண்ணே.
இந்த ராட்சசியை என்ன பண்ணதுன்னு தெரியலையே. கண்டிப்பா வீட்டை விட்டு மட்டும் கிளம்ப மாட்டா. இப்போ போனது ஓடி கட்டில படுத்து வான்னு அழுதுட்டு அந்த இனி அப்படியே உறங்கிடுவா. இதுக்கு இங்க இவ்வளவு சீன் போட்டுட்டு தெரிய வேண்டியது.